தேவபுத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது காத்திருக்கிறது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு அடுத்த வசனம் சொல்லுது, தேவனுடைய பிள்ளைக்குரிய மகிமையான சுயாதீனத்தை பெற்றுக்கொள்ளும் என்கிற நம்பிக்கையோடு. அதாவது உங்களுக்கு எனக்கும் கர்த்தர் ஒண்ணு வச்சிருக்கிறார். என்ன வச்சிருக்கிறாரு? தேவனுடைய பிள்ளை என்கிறதான ஒரு மகிமையான சரீரம் வச்சிருக்கிறாராம். மகிமையின் சரீரம். அந்த தேவ புத்திரர்னா என்ன அர்த்தம்? ஒண்ணு தூதரை குறிக்கிறது. இப்ப இயேசு நம்மை பத்தி சொல்லும் போது நீங்கள் பரலோகத்திலே தூதர்களை போல் இருப்பீர்கள் அப்படின்னு சொல்றார். அதோட அர்த்தம் என்னன்னா, அந்த தூதர்களுக்குரிய அதே மாதிரி பிள்ளைக்குரிய சரீரம் ஒண்ணு அவர் வச்சிருக்கிறார். அந்த பிள்ளைக்குரிய சரீரமானது மகிமையிலே இருக்கு. நமக்கு ஆண்டவர் அதை உருவாக்கிக்கிட்டு இருக்கிறார். எப்படி ஆதாமுக்கு ஆறாம் நாளிலே மண்ணினாலே ஒரு சரீரத்தை செய்தாரோ, அதே மாதிரி உங்களுக்காகவும் எனக்காகவும் ஆவியிலே ஒரு சரீரத்தை செய்து கொண்டிருக்கிறார். ஆவியிலே அந்த சரீரத்தை செய்கிறதுனாலே அந்த சரீரத்தை உங்களுக்கு எனக்கும் ஆயத்தப்படுத்தி அந்த சரீரத்தை நீங்கள் போகும்போது உங்களுக்கு கொடுப்பார். அழிவுள்ளதான இது அழியாமையையும் சாவுக்கேதுவான இது சாவாமையும் தரித்துக் கொள்ளும். நம்ம அந்த வசனத்தை சும்மா சர்வசாதாரணமா கல்லறையில அடக்காராதனையில சொல்லிட்டு போயிடுறோம். எப்படி சொல்லிட்டு போயிடுறோம்? மண்ணை தூக்கி போடும்போது அழிவுள்ளதான இது அழியாமையும் சாவுக்கேதுவான இது சாவாமையும் தரித்துக் கொள்ளும். அதோட அர்த்தம் என்னன்னா, இந்த தேவபுத்திரர் வெளிப்படுவதற்கு சிருஷ்டியானது எது சிருஷ்டி? இந்த ஆத்மா. உங்களுக்குள்ள இருக்கிற ஆத்மாவானது இந்த மண்ணான சரீரத்தை விட்டு விட்டு தேவன் வெளிப்படும் பொழுது அவருடைய மகிமையான சரீரத்தை கொண்டு வருவார். நமக்குரிய மகிமையின் சரீரத்தை கொண்டு வருவார். அந்த சரீரத்துக்காகத்தான் நீங்களும் நானும் காத்து கொண்டிருக்க வேண்டுமா? நம்ம ஆத்மா அதுக்கு தான் ஏங்குதான். அதுக்காக தான் கர்த்தர் உங்களை என்னையும் வேறு பிரிச்சு கொண்டு வந்தாராம். கீழே எழுதுறார் பவுல் சொல்றார், கொண்டு வந்து இந்த மாம்ச சரீரத்துல ஏன் இன்னும் வச்சிருக்கிறாருன்னா அந்த ஆவிக்குரிய சரீரத்தை பெற்றுக்கொள்ளும்படி வச்சிருக்கிறாராம். அப்படியானால் உங்களுக்கும் எனக்கும் முதல்ல இருக்க வேண்டியதான அந்த ஜெப குறிப்பு என்னன்னு கேட்டா, அந்த மகிமையின் சரீரத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த மகிமையின் சரீரத்தை பத்தின ஒரு ஆவல் எனக்கு இருக்கணும். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. பிரியமானவர்களே, நல்லா கவனிங்க, அந்த வசனம் என்ன அழகா சொல்லுது பாருங்க. இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம், இனி எவ்விதமாய் இருப்போம் என்று வெளியரங்கமாகவில்லை. ஆகிலும் அவர் வெளிப்படும் போது அவர் இருக்கிற வண்ணமாய் நாம் அவரை தரிசிப்பதினால் அவருக்கு ஒப்பாய் இருப்போம். இப்பொழுது நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். இந்த இடத்துல வசனம் சொல்லுது, தேவ பிள்ளைகளுக்குரியதான மகிமையான சுயாதீனம். இப்ப இந்த ரெண்டு, இந்த ரெண்டுத்துக்கும் ஒரு கான்ட்ராக்டர் இருக்கு பாருங்க. இப்பவே நம்ம என்னவா தான் இருக்கிறோமா? தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். வசனம் சொல்லுது, ஏற்றுக்கொண்டவர் எத்தனை பேரோ அத்தனை பேரும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படிக்கு அவர் என்ன கொடுத்திருக்கிறார்? அதிகாரம் கொடுத்திருக்கிறார். இப்ப நீங்கள் நாளெல்லாம் அவரை அப்பா பிதாவே என்று அழைக்கிற சுவிகார புத்திரத்தின் ஆவியை நாம் பெற்றிருக்கிறோம். ஆனா வசனம் சொல்லுது, தேவனுடைய பிள்ளைக்குரியதான சரீரம் வரப்போகிறது, சுயாதீனம் வரப்போகுது. அப்படின்னா என்னங்க அர்த்தம்? இப்ப நான் பிள்ளை இல்லையா? இப்ப நம்ம பிள்ளைகள் தான். இப்ப நாம் பிள்ளைகள் தான். கவனிங்க, தேவன் ஆதாமை உண்டாக்கினார். உண்டாக்கியும் போது தேவ சாயலாகவும் தேவ ரூபத்தின்படியும் உண்டாக்கினார். அப்படிதான் பைபிள் சொல்லுது. இப்ப ஆதாம் பார்க்கறதுக்கு தேவன் மாதிரியே இருக்கிறான். அதான் அந்த சரீரம் அப்படியே பார்க்கறதுக்கு அப்படியே இருக்குது. இப்போ ஆதாம் பாவம் செஞ்சிட்டாரு. செஞ்ச பிறகு அவர் ஒரு குமாரனை பெற்றெடுக்கிறார். அங்கே வசனம் சொல்லுது, ஆதாம் தேவ சாயலாகவும் ரூபத்தின்படியும் படைக்கப்பட்டான். ஆதாமுக்கு நூத்தி முப்பது வயதாகும் போது, அப்படிதானே இருக்குது, வயதாகும் பொழுது தன் சாயலாய் ஒரு குமாரனை பெற்றான். அப்படிதானே இருக்கு. அப்ப தேவ சாயல் போயிடுச்சு. இப்ப யார் சாயல் வந்துருச்சு? தன் சாயல். ஆனா ஒண்ணு புரிஞ்சுக்கணும், உள்ள இருக்கிறது தேவனுடைய ஊதுன ஆத்மா. கர்த்தர் அவனுக்குள் சுவாசத்தை ஊதினார், அவன் ஜீவ ஆத்மாவானான். உள்ள இருக்கிறது கர்த்தர் ஊத்துனதான ஜீவ ஆத்மா. ஆனா வெளியே இருக்கிற சரீரம் சாயல் மாறிடுச்சு. தேவ சாயல்ல இருந்து மனுஷ சாயல் ஆயிடுச்சு. இப்போ அடுத்து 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 ஆறாயிரம் வருஷம் இப்போ அந்த மனுஷ சாயல்ல நாம வந்துட்டோம். இப்ப நாம மனுஷ சாயலா இருக்கிறோம். ஆனால் இயேசுவை ஏற்றுக்கொண்டபடியினால், அவருடைய ரத்தத்திலே நாம கழுவப்பட்டபடியினால் இப்ப நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறிட்டோம். உள்ள உள்ளே மாறிட்டோம். ஆனா வெளியே இருக்கிற சரீரம் இன்னும் யார் சாயலா தான் இருக்குது? நம்ம அப்பா அம்மா சாயலா தான் இருக்கு. பார்க்கும்போது நம்ம அப்பா அம்மா சாயல் தான் தெரியுது. உங்களை பார்க்கும்போது, உங்க பிள்ளைய பார்க்கும்போது உங்க பிள்ளை உங்களை மாதிரியே இருக்குது, நமக்கு ஒரு சந்தோஷம் வருது. ஏன் இந்த சாயல் வெளியே இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உள்ளே தான் நான் மாறி இருக்கிறேன், தேவனுடைய பிள்ளையாய் மாறிட்டேன், நான் அவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டுட்டேன். உள்ளுக்குள்ள அந்த சுபாவத்துக்கு நான் வந்துகிட்டே இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வரேன். உள்ளுக்குள்ளேயும் இந்த உலக மனுஷனுடைய சாயல் தான் இருந்துச்சு. உங்க அப்பாவுடைய குணம் இருக்கும், உங்க அம்மாவுடைய குணம் இருக்கும், உங்க தாத்தா குணம் இருக்கும். கொஞ்சம் பேர் சொல்லுவாங்க, அப்பா மாதிரியே கோவக்காரனா இருக்கிறான் அப்படிம்பாங்க. அவங்க ஒரு எக்ஸாம்பிள் சொல்லுவாங்கல்ல, அது என்ன காரணம்னா உள்ளுக்குள்ள அவங்க சாயல் தான் நமக்கு இருக்கு. ஏன்னா அவங்களுக்குள்ள இருந்து நம்ம மாம்ச சாயலாய் படைக்கப்பட்டோம். இப்ப இயேசுவிடத்துல கழுவப்பட்ட உடனே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இயேசுவின் சாயலுக்கு மாறுறோம். உள்ள அது உள்ள மட்டும்தான் மாறிக்கிட்டு இருக்கிறோம், வெளியவும் மாறணும். வெளியே என்ன பண்றார் ஆண்டவரு? உள்ள முழுசா நீங்க தேவ பிள்ளையா மாறின உடனே இந்த ஆத்மா தேவனுடைய படைக்கப்பட்ட அந்த ஆதியில எப்படி இருந்துச்சோ அப்படி மாறின உடனே இந்த ஆத்மாவை கொண்டு போய் அவர் உண்டாக்கி வச்சிருக்கிற தேவ பிள்ளைக்குரிய சரீரம்னு ஒண்ணு இருக்குது, அவர் சாயலாகும் அவர் ரூபத்தின்படி, அது உள்ள கொண்டு போய் உங்க ஆத்மா வச்சிடுறாரு. அதான் அழிவுள்ளதான இது அழியாமையும், சாவுக்கு ஏதுவான இது சாவாமையும் தரித்துக் கொள்ளும். அந்த சரீரம் தான் தேவனுடைய பிள்ளைக்குரிய சரீரம். அதுதான் மகிமையின் சரீரம். இப்போ உங்களுக்கு என்ன தோணணுமா, வசனம் சொல்லுது, அந்த பிள்ளைக்குரிய சரீரத்தை நீங்கள் வாஞ்சிக்கணும்னு இருக்கு. அந்த பிள்ளைக்குரிய சரீரத்தை குறித்து உங்களுக்குள்ள ஒரு எதிர்பார்ப்பு வரணும்னு இருக்கு. அதுதான் உங்களுடையதான ஒரு வாஞ்சையாக இருக்கணும் அப்படின்னு இருக்கு. இப்ப பாருங்க, நம்ம ஏற்கனவே சொன்னதுதான், ஆபிரகாம் கானானுக்குள்ள வந்துட்டார்.
கானானுக்குள்ள வந்து சேர்ந்தாச்சு. ஆண்டவர் சொன்னபடி கீழ்ப்படிஞ்சு கானானுக்குள்ள வந்தாச்சு எழுபத்தஞ்சு வயசுல. ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களோடு கூட கூடாரங்களில் குடியிருந்தான். ஏனெனில் தேவன் தாமே கட்டி உண்டாக்கின அஸ்திபாரமுள்ள நகரங்களுக்கு அவன் காத்திருந்தான் அப்படின்னு இருக்கு. அப்ப அவனுடைய வாஞ்சை எதுவா இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் கானானுக்கு வந்துட்டேன், ஆனால் கானான் அல்ல, இன்னொரு தேசம் இருக்கு, அதுதான் என் வாஞ்சை. இது கீழ்ப்படிதல். கர்த்தர் சொன்னாரு, வந்தேன், இதுக்கு ஒரு திட்டம் இருக்கு, இங்க ஈசாக்கு வரணும், இயேசு வரணும், எல்லாம் இருக்கு. ஆனா என் வாஞ்சை என்ன தெரியுமா? இன்னும் ஒன்று வருகிறது, அதன் மேல் வாஞ்சியா இருக்கிறது. இப்ப நீங்க இயேசு கிட்ட வந்துட்டீங்க, இங்கே அவருடைய ரத்தத்தால கழுவப்பட்டுட்டீங்க, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறாரு, நீங்க ஊழியத்துக்கு ஒப்பு கொடுக்குறீங்க, நிறைய காரியங்கள் செய்றீங்க. ஆனா உங்க வாஞ்சை எதுவா இருக்கணும் தெரியுமா? இதல்ல, தேவ புத்திரர் வெளிப்படும்படிக்கு எனக்கு ஒரு சரீரத்தை கர்த்தர் செய்றாரு, அந்த சரீரத்தை நான் பெற்றுக்கொள்ள வேண்டுமே. அந்த சரீரம் எப்படி இருக்கும், அந்த சரீரத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்கும், அதை நான் பார்க்கணும். இதைத்தான் பவுல் சொல்றாரு. பரதீசிக்கு போயிட்டு அவருக்கு நியமிக்கப்பட்டதை அவர் பார்த்துட்டார். வந்துட்டு சொல்றாரு, எனக்கொன்று நியமிக்கப்பட்டிருக்கிறது, அதை நான் வாஞ்சையாய் தொடர்கிறேன். எனக்கு ஒண்ணு வச்சுட்டார் ஆண்டவர், அதுதான் எனக்கு அந்த அட்டென்ஷன், அது மேல இருக்கு எனக்கு, அதை நான் பெற்றுக்கொள்ள வேண்டும். அது முதல்ல அந்த ஆசை உங்களுக்கு வரணும். உங்களுடைய ஆசை முழுக்க முழுக்க இந்த அழிகிற சரீரத்தை காப்பாற்றுவதிலேயே இருக்குது. சரி, எழுபது பலத்தின் மிகுதினால் எண்பது, அதுக்கு மேல இதை காப்பாற்ற முடியாதுன்னு உங்களுக்கு நல்லா தெரியுது. இந்த சரீரத்தின் மேல இவ்வளவு வாஞ்சை இருக்குது, இதை நீங்க ஆரோக்கியமா வச்சுக்கிறதுல நான் குறையா சொல்லலை. இதை நீங்க நல்லா ஆக்டிவா வச்சுக்கோங்க, நல்லா சாப்பிடுங்க, அதை பத்தி நான் சொல்லலை. இது தேவனுடைய ஆலயம், இதை நீங்க செய்ய வேண்டியதுதான் இருக்கு. ஆனால் இது மேல கண்டிப்பா அழியும்னு தெரிஞ்சு இது மேல உங்களுக்கு இவ்வளவு இருக்கு, இதுக்கு ஒரு இன்சூரன்ஸ் போடுறீங்க. ஒருவேளை எனக்கு அறுபது வயசுல உடம்பு சரியில்லாம போனா, எழுபது வயசுல கிட்னி ஃபெயிலியர் ஆனா, எழுபத்தஞ்சு வயசுல எனக்கு ஏதாவது ஒண்ணு நடந்தா அப்படின்னு இப்ப போட்டு வச்சுக்கிறீங்களே, அப்ப இந்த சரீரத்தின் மேல உங்களுக்கு இவ்வளவு ஒரு வாஞ்சையும் ஒரு என்ன சொல்றது ஒரு பிரிகாஷனும் இருக்குதே, உங்க வரப்போற சரீரத்தின் மேல உங்களுக்கு ஏதாவது இருக்குதா? அதை பத்தினதான ஏதாவது ஒரு விஷனாவது இருக்குதா? அது மேல ஒரு விருப்பம் இருக்கா? பார்க்கணுங்கிற ஆசையாவது இருக்குதா? இல்ல அந்த எண்ணமாவது தோணுதா? பாருங்க, இப்ப நீங்க தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறீங்க, மாற்று கருத்து இல்ல. ஆனா வசனம் சொல்லுது, தேவனுடைய பிள்ளைக்குரிய சரீரம் வெளிப்பட போகிறது அப்படின்னு இருக்கு. அந்த சிருஷ்டிக்கு அது வரப்போகுது அப்படின்னு இருக்கு. அது என்ன, இப்ப நான் பிள்ளையா இருக்கிறேன், அங்க ஒரு பிள்ளை வெளிப்பட போகுது அப்படின்னும் போது ஆண்டவர் வசனத்துல இருந்து ஒரு காரியத்தை சொல்லி கொடுத்தார். என்ன சொல்லி கொடுத்தாரு? இப்ப தகப்பனை விட்டு இளையகுமாரன் பிரிந்து போகிறான்.
போய் நல்ல சந்தோஷமா இருக்கிறான், நல்லா உலகத்தை அவன் அனுபவிக்கிறான். கொண்டு போன பணம் எல்லாம் மாறிடுச்சு. இப்போ எல்லாம் ஓவராகி பன்னி தவிடை திங்கிற அளவுக்கு அவன் வந்துட்டான். ஆனால் அவன் வெளியே அவன் ரூபம் மாறிடுச்சு. எப்படி மாறிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா, அவனுடைய சரீரம் அவங்க வீட்டுல இருந்த பிள்ளையுரிய அந்த ட்ரெஸ் இல்லை, அவங்க பிள்ளைக்குரியதான எந்த விதமான அடையாளமும் உடம்புல இல்லை. ஒருவேளை பன்னிய மேய்க்கிறதுனால அவன் கருத்து போயிருக்கலாம் வெயில்ல பட்டு, அல்லது அவன் சரீரம் அந்த ட்ரெஸ் எல்லாம் மாறி இருக்கலாம், அழுக்கா இருக்கலாம், முடி வெட்டுறதுக்கு வழி இல்லாம, ஏன்னா சாப்பாட்டுக்கே வழி இல்லை, எப்படி முடி வெட்டுறது, முடி வெட்ட முடியாம இருந்திருக்கலாம், தாடி கிடியெல்லாம் வளர்ந்து இருந்திருக்கலாம். ஆனால் ஒண்ணு மட்டும் மாறவே இல்லை, அவன் உள்ளத்துக்குள்ள நான் அந்த தகப்பனுடைய மகன் என்கிற எண்ணம் மாறவே இல்லை. அவன் சொல்றான், நான் என் தகப்பனிடத்துல போவேன், நான் போய் கேட்பேன் அவர்கிட்ட அப்படிங்கிறான். அப்போ வெளியே சரீரம் மாறி இருக்கு, அடையாளம் மாறி இருக்கு, எல்லாம் மாறி இருக்கு, உள்ள மட்டும் மாறல. இதுதான் இப்ப நீங்கள் நானும் இந்த நிமிஷம் நீங்கள் நானும் அதுதான். நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க இளையகுமாரன் பாவம் செஞ்சு போனவன். இளையகுமார் என்றால் ஆதாம் தப்பு செய்து வந்தது, அதனுடைய அமைப்புலதான் இப்ப நீங்கள் நானும் இருக்கிறோம். நாம என்ன இப்ப என்ன ஒரு பெரிய கிருபைன்னு கேட்டா, நாம இப்ப பண்ணி தவிடு திங்கல, ஏதோ கர்த்தருடைய கிருபையில நல்ல நிலைமையில இருக்கிறோம், அவ்வளவுதான். ஆனா இன்னும் நமக்கு உள்ளுக்குள்ளதான் தேவனுடைய குமாரன் பிள்ளை அப்படிங்கிற இருக்கு. இப்ப இவன் என்ன நினைக்கிறான், நான் எங்க அப்பா கிட்ட போவேன், அங்க போனா எனக்கு எல்லாம் மாறும்னு நினைக்கிறான். இப்போ இவனுடைய உள்ளுக்குள்ள தகப்பனுடைய பிள்ளையா இருக்கிறான், வெளியே பன்னி மேய்க்கிறவனாக இருக்கிறான். வெளியே அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரன் அடிமையாக இருக்கிறான், ஆனா உள்ளுக்குள்ள பிள்ளையாக இருக்கிறான். இந்த ரெண்டும் ஒரு ஒரு காரியத்தை அடையணும், வெளியவும் பிள்ளையா மாறணும், உள்ளேயும் பிள்ளையா மாறணும். இப்ப இவனுக்கு ஒரு வாஞ்சை இருக்குது, என் தகப்பன் வீட்டுக்கு போனா எல்லாமே மாறும், எல்லாமே செய்யும், என் தகப்பன் வீட்டுக்கு போனா நான் நல்லா இருப்பேன் அப்படின்னு ஒரு ஃபீல் வருது. இப்ப அங்கே போகிறான். போனோன்னு என்ன நடக்குது, அவன் வஸ்திரத்தை மாத்துறார், அவனுக்காக எல்லாம் மாறுது. இப்போ திருப்பி வெளியவும் பிள்ளைக்குரிய அமைப்பு வந்துருச்சு, உள்ளேயும் பிள்ளைக்குரிய அமைப்பு வந்துருச்சு. இந்த இடத்தை தான் இந்த இடத்தை தான் நீங்கள் நானும் அட்டைன் பண்ணணும். இப்ப நாம எல்லாருமே யாரோ ஒருத்தருடைய பிள்ளைகள், பூமியில நம்ம தாய் தகப்பனுக்கு நம்ம பிள்ளைகள், அவங்களுடைய அமைப்பு நமக்குள்ள இருக்கு. இந்த பூமிக்குரியதான சுபாவம் இருக்கு, இந்த பூமியில இருக்கக்கூடியதான எண்ணங்கள் நமக்கு இருக்கு, பூமிக்குரிய எதிர்பார்ப்பு, பூமிக்குரிய பாவம் எல்லாம் நம்மள இருக்கு. ஆனா உள்ளுக்குள்ள நாம் தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். கர்த்தர் நம் பாவத்தை மன்னிச்சிருக்கிறார், கர்த்தர் மேல வாஞ்ச இருக்குது. இப்ப அந்த இளைய குமாரனுக்கு வந்ததான அந்த விருப்பம் உங்களுக்கு வருதா? அதைத்தான் நான் கேட்கிறேன். அவனுக்கு ஒரு விருப்பம் இருக்கு, நான் இப்ப பன்னி தவிட்டுக்கு பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறேனே. அதே இளைய குமாரன் தகப்பனை விட்டு பிரிஞ்ச பிறகு பாருங்க, இப்போ அவன் சரீரம் வேற மாதிரி இருக்கு. பன்னி தவிட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நல்லா ட்ரெஸ் போட்டிருக்கிறான், விபச்சாரிகளோட போயிட்டு இருக்கிறான், குடிக்கிறான், ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறான். இப்போ அவன் பன்னி தவிடு திங்கல, ஆனா நல்லா இருக்கான். இப்ப அவனுக்கு உள்ளுக்குள்ள தகப்பன்களுடைய எண்ணம் வரல, வெளியவும் உள்ளேயும் ஒரே மாதிரி இருக்கான்.
இப்போ அந்த இடத்துல தான் நீங்களும் நானும் இருக்கிறோம். வெளியே நல்லாவும் இருக்கிறோம், உள்ளுக்குள்ள தேவனுடைய பிள்ளைகளா இருக்கிறோம். கொஞ்சம் மாறணும். உங்களுக்கு வாஞ்சை என்ன வரணும் அப்படின்னா, இந்த பூமிக்குரியதில் அல்ல, கீழானவைகள் அல்ல, மேலானவைகளை குறித்ததான ஒரு விருப்பம் வரணும். அந்த தாகத்தை உங்களுக்குள் ஆவியானவர் ஊற்றுவார். அதுக்காக ஜெபம் பண்ண சொல்லுவார். நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கொள்ளுங்க. இந்த பூமியில இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் தேவனுக்கு ஃபிராக்ஷன் ஆஃப் the second தான் உங்களுக்கு கொடுப்பதற்கு. அவர் நினைச்சா ஒரு நாள் ராத்திரியில எதை வேணாலும் மாத்துவார். சர்வ வல்லமை உள்ள தேவன் உங்களுக்கும் எனக்கும் தகப்பனாக இருக்கிறார். அவர் நினைச்சாருன்னா இருபத்தி நாலு மணி நேரத்துல எல்லாவற்றையும் மாற்றி கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். ஆனா நீங்களும் நானும் அதைத்தான் வாஞ்சிக்கிறோம். இன்னும் நாம அதைத்தான் கேட்கிறோம். இப்ப கூட நம்ம என்ன கேட்கிறோம்? இளையகுமார் மாதிரி எங்க அப்பா வீட்டுக்கு போய் நான் அடிமையாவது இருப்பேன், எங்க அப்பா வீட்டுக்கு போனா எனக்கு மூணு வேளை சாப்பாடு கிடைக்கும். நம்ம திங்கிங்கே தப்பா இருக்கு. நம்முடைய எதிர்பார்ப்பு ஆண்டவர்கிட்ட கேட்கறது தப்பா இருக்குது. அவன் சொல்றான், நான் தகப்பன் வீட்டுக்கு போவேன், அங்க போனா அவர் வீட்டு வேலைக்காரன்ல ஒருத்தனா கூட இருக்க நான் லாய்க்கு இல்ல, நான் அடிமையா இருக்கிறேன், எனக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கும். அவர் சொல்றாரு, ஏ நீ அதெல்லாம் விடுப்பா, நீ யாரு? என் மகன், வா வீட்டுக்குள்ள வா, ட்ரெஸ்ஸ மாத்து, கண்ணுக்குட்டியை அடி, மோதிரத்தை போடு. இன்னைக்கு எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் தேவன் மாத்துவார். அப்போ உங்க வாஞ்சியம் என் வாஞ்சியம் என்னவா இருக்கணும்னா, எனக்கு தேவனுடைய பிள்ளை என்கிறதான ஒரு சரீரத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். அது மகிமையின் சரீரம், அழிவில்லாதது. அது வந்துட்டு எந்த விதமான சேதமும் ஆகாது, அது நித்தியமானது. அது எப்படி இருக்கும்? இப்ப நீங்க இருக்கிறது எல்லாமே மாடிஃபைடு இமேஜ், யாரோ ஒருத்தருடைய சரீரத்திலிருந்து உருவாக்கப்பட்டது. உங்களுக்கும் எனக்கும் கர்த்தர் ஒரு இமேஜை உருவாக்கி வச்சிருக்கிறார். அந்த இமேஜை பார்க்கிற ஆசை இருக்குதா உங்களுக்கு? அதுதான் நீங்க கேட்கிறாரு. அந்த இளையகுமாரன் திருப்பி வந்தா மாதிரி உங்களுக்கு திருப்பி வரணும் அப்படிங்கிறதான ஆசை இருக்குதா? இன்னைக்கு நமக்கு அப்படி ஒரு விஷயமே தெரியாது. அதுதான் இங்க பெரிய டிராபேக்.